மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ரயில்வே துறையில் பணியாற்றிய மற்றும் ரயில்வே ஊழியர்களுக்கு நைட்டல் பென்ஷன் ஸ்கீம் ரத்து செய்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி SRMU சார்பில் மதுரை ரயில் நிலையம் மேற்கு நுழைவாயிலில் பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட ரயில்வே ஊழியர்கள் பங்கேற்ற கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் SRMU Madurai கோட்ட தலைவர் மற்றும் செயலாளர் உள்ளிட்ட அனைத்து கிளை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.